Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நீங்கள் போய் கொழுமையானவைகளை புசித்து மதுரமானவைகளை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பெலன் என்றான். நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். எருசலேம் அலங்கம் கட்டி முடிக்கப்பட்ட பின்பு எருசலேம் வீதியிலே ஜனங்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு கூடி, கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கற்பித்த மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொண்டு வர வேண்டும் என்று வேத பாரகனாகிய எஸ்றாவுக்கு சொன்னார்கள். எஸ்றா சகல ஜனங்களுக்கும் உயர நின்று சகல ஜனங்களும் காணும்படியாக புத்தகத்தை திறந்தான். அவன் அதை திறந்தபோது ஜனங்கள் எல்லோரும் எழுந்து நின்றார்கள். அப்பொழுது எஸ்றா மகத்துவமுள்ள தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்தரித்தான். ஜனங்கள் எல்லோரும் தங்கள் கைகளை குவித்து அதற்கு மறுமொழியாக ஆமென் ஆமென் என்று சொல்லி குனிந்து முகங்குப்புற விழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டார்கள். ஜனங்கள் எல்லோரும் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்டபோது அழுதபடியால் நெகேமியாவும் எஸ்றா என்னும் ஆசாரியனும் ஜனங்களுக்கு விளக்கி காட்டின லேவியரும் சகல ஜனங்களையும் நோக்கி, இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம் என்றார்கள். பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் புசித்து மதுரமானவைகளை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், கவலைப்பட வேண்டாம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பெலன் என்றான். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், கர்த்தருடைய வார்த்தையை கேட்டவர்கள் துக்கப்படாமல், வேதனைப்படாமல், அழாமல் நலமானதை கொழுமையானதை புசித்து ஒன்றும் இல்லாதவர்களுக்கு கொடுப்பதே மகிழ்ச்சியாய் இருக்கும். இதுவே கர்த்தருக்குள் மகிழ்ச்சி, இதுவே நம்முடைய பலன். இயேசுவின் வார்த்தையை கேட்க திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுகிறதற்கு ஒன்றுமில்லாத போது இயேசு தம்முடைய சீசரை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் இப்போது என்னிடத்தில் தங்கியிருந்த 3 நாட்களாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள் என்று சொல்லி, அங்கு இருந்த 7 அப்பங்களையும் சில சிறு மீன்களையும் ஆசிர்வதித்து அவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து மீதம் 7 கூடை நிறைய எடுத்து மகிழ்ச்சி அடைந்த அவர்களுக்கு அது பெலனாய் இருந்தது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற நாம் வருத்தப்படாமல், வேதனைப்படாமல், துக்கப்படாமல் நலமானதையும் கொழுமையானதையும் ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்கிட்டு கொடுத்து திருப்தியாய் புசித்து வாழ்வதே கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் நம்முடைய பலனாய் இருக்கும். எனவே ஒன்றும் இல்லாதவர்களுக்காக, ஜனங்களுக்காக பரிதவித்த நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னதைப் போல, அவர் நமக்கு முன்மாதிரியாக செய்ததைப் போல நாமும் ஒன்றுமில்லாதவர்களுக்காக பரிதவித்து அவர்களுக்காக செழுமையான கொழுமையானவைகளில் பங்குகளை கொடுத்து கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியாய் பலத்துடன் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நெகேமியா எஸ்றா மட்டுமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் ஒன்றும் இல்லாதவர்களுக்காக பரிதவித்து அவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து மகிழ்ச்சி அடைந்ததைப் போல கர்த்தருடைய வார்த்தையை பெற்ற நாங்களும் நலமானதையும் கொழுமையானதையும் புசித்து ஒன்றுமில்லாதவர்களுக்காக பரிதவித்து அவர்களுக்கு பங்கிட்டு கொடுத்து அதன் மூலமாக நாங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைந்து பலத்தோடு வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.